பால்கடல் அருகே.
விச்சும்பரி மூலம் விளக்கெரிய கண்டுனது.
சீலம் அறியாமல் செல்வார் பலர் மகனே.
காலமிது மகனே கன்னிதிரு தென்திசையில்.
கோபுர மண்டபமும் கொடிமரமும் வீதிகளும்.
தாவரமாய் தன்னால் தலங்கள் மிக துலங்கும்.
கண்டதுவே காலம் கணுத்தவளு சூரியனும்.
பண்டு முறை தப்பி பருதிரத்த கண்வெறியாய்.
மகனே உனக்காக மானீச பாவியெல்லாம்.
அகமே கனல் தாவி அந்தாண்டம் தனழிவார்.
உகமீதே தருமோ உனக்கெனக்கென்றே உதிக்கும்.
மகனே உனது மாதவத்தோர் காலம் நன்று.
காலம் கீது மகனே கண்மணியே கேட்டிடு நீ.
கோலம் உறையாதே துலங்கோ நாளாகும் மட்டும்.
எளியோரை கண்டு இறங்கி இரு என் மகனே.
வலியாரை கண்டு மகிழாதே என் மகனே.
கால கிடப்பாரை தற்காப்பதே தருமம்.
மாள கிடப்பார் மதத்தோர்கள் என் மகனே.
இவ்வகைகள் எல்லாம் என் மகனே உன் காலம்.
அவ்வகைகள் எல்லாம் ஆராய்ந்து பார்த்திரு நீ.
இனத்து கிணங்கள் இருப்பேன் நான் சுவாமி என்று.
மனதில் வேறாரெனவே வையாதே என் மகனே.
நாலு வேதமதிலும் நான் வருவேன் கண்டாயே.
பூத வேஷமிட்டு சுற்றுவேன் கண்டிரு நீ.
தியங்காதே என் மகனே சீருள்ள கண்மணியே.
மயங்காதே மகனே மாதவங்கள் பெற்றவனே.
அவரவர்கள் மனதில் ஆனபடியிருந்து.
எவரவரையும் பார்த்து இருப்பேன் நான் உன்னிடமே.
லிங்கம் ஒன்றே உதிக்கும் இணையாக ஒரு சுவடா.
தங்க நவரத்தினங்கள் சமுத்திரத்திலே காணும்.
ஆனை ஒரு கன்றினும் அதனால் உலகமெல்லாம்.
தானாக ஆளும் தலைவனும் நீ அல்லாது.
மலையடி வளரும் ஒரு விருட்சம்.
அலையலிலும் பெரிதாய் அது தலையும் கண்டாயே.
சிலையுள்ளே தோன்றி சிவதோத்திரமாக.
நிலையொன்றாயாகி நீ ஆழ்வாய் உன் காலம்.
வாரி கரையில் மண்டபம் ஒன்றை வளர்ந்து.